அண்ணா இதெல்லாம் பாம்பே ஸ்டைல்ண்ணா, 4 அடி விநாயகர்ண்ணா. அண்ணா இந்த வருஷம் ஆஃபர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து 5 அடி சீல 5000 ரூபாய்க்கு கொடுத்தாங்கண்ணா ஆஃபரு.
சரி சரிங்கண்ணா.
இந்த வருஷம் வந்து எல்லாம்
இப்போ இந்த தடவை கொஞ்சம் பெருசாக வைக்கிறான்னு சொல்லி அவர்கிட்டே கேட்டான்.
சரிங்க.
அவரே ப்ரைஸ் ஃப்ரெண்டே பண்ணி கொடுத்தாரு. ஸோ இது எடுத்துட்டோங்க.
சரிங்கண்ணா.
இது ரெண்டாவது மாடல்ண்ணா, 4.5 அடியில்
ஓகேங்க.
மற்ற பக்கம் விற்கிறத விட இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறேன்.
சரி சரி சரிங்க.
பாளையங்க. திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் கணபதி பாளையங்கண்ணா.
தொடர்ந்து வாங்கிட்டு
சரிங்க.
திருப்பூர்.
ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்களா?
ரேட்டு பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
இங்கே பெயிண்டிங்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
பெயிண்டிங் நல்லா இருக்குங்க, டிசைன்லாம் நல்லா இருக்குங்க.
வணக்கங்கண்ணா. நாங்கள் வந்து விநாயகர் சிலை வந்து தயார் பண்ணுறோங்கண்ணா.
சரிங்க.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இது வந்து 15வது வருஷங்க.
சரி சரிங்க.
எங்கள் கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ திருமலா விநாயகர் டாய்ஸ்.
சரிங்க.
இந்த கடை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து 7 கிலோமீட்டர் கணபதி பாளையங்க.
சரிங்க.
திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் கணபதி பாளையங்கண்ணா.
சரிங்க.
திருப்பூருக்கும் பல்லடத்துக்கும் சென்டரில் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 அடியிலேருந்து 15 அடி மட்டும் தயார் பண்ணுறாங்கண்ணா.
சரிங்க.
இந்த வருஷம் வந்து பெருசு போடலிங்க. என்ன காரணம்னா போலீஸ் வந்து 10 அடிக்கு மேலே தயார் பண்ண வேணாம்னு சொன்னதுனால கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் இந்த வருஷம் 10 அடி மட்டும் போட்டிருக்காங்க.
சரிங்க.
இந்த வருஷம் அதுக்கு மேலே போடலிங்க.
சரி.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மொத்தம் புதுசு வந்து 5 ரகம் போட்டிருக்காங்க.
சரிங்க.
இவர் வந்து ராமர் விநாயகர்ண்ணா. நம்ம அயோத்தி ராமர் விநாயகர் இந்த வருஷம் புதுசு போட்டிருக்காங்க.
சரிங்க. ஓகேங்க.
இது வந்து 9 10 அடி ரெண்டு ரேஞ்சில் போட்டிருக்காங்க. 9 அடியில் இருக்குது, 10 அடியில இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. கலர் வந்துங்கண்ணா?
அண்ணா கலர் கஸ்டமைஸ் வந்து பெரிய சிலைக்கு வந்து அடிச்சு தராங்கண்ணா.
சரிங்க.
முதல்ல வந்து எல்லா சிலைக்கும் ஏற்றிட்டு இருந்தோம்.
சரிங்க.
இப்போ எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாதனால ரொம்ப பெரிய சிலைக்கு கலர் கஸ்டமைஸ்னால் பண்ணித்தரோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் எதுவும் வாங்குறது இல்லைங்கண்ணா.
சரி சரி.
அண்ணா இந்த விநாயகர் வந்து திருக்குறள் எழுதுகிற மாதிரிண்ணா.
சரி சரிங்க.
இந்த வருஷம் புது பேட்டர்ன்.
சரிங்க. சரிங்க.
இது வந்து 10 அடி சிலை வருங்கண்ணா.
10 அடி வருங்களா?
10 அடி வருங்கண்ணா.
சரி ஓகேங்கண்ணா.
இது வந்து கப்பல் மாடல்ண்ணா. முன்னாடி வந்து கருடாழ்வார் வந்து கப்பலை தூக்கிட்டு போகிற மாதிரி, விநாயகர் வந்து கப்பலில் உட்காந்து சவாரி பண்ணுற மாதிரி.
சரிங்க. இது 10 அடிங்களாங்கண்ணா?
இது 10 அடி வருங்கண்ணா.
சரிங்க. இதில் வந்து 2 கலர் இருக்குங்களா?
இதில் 2 கலர் இருக்குங்கண்ணா. ஒரு கலர் புக் ஆயிடுச்சுன்னா கருப்பு மட்டும் இருக்குங்கண்ணா.
இன்னும் கருப்பு மட்டும் பேலன்ஸ் இருக்குங்களா?
பேலன்ஸ் இருக்குங்கண்ணா.
இப்போ நம்பர் போட்டிருக்கலாம் பார்த்தீங்கன்னா புக் ஆயிடுச்சு.
நம்பர் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்குங்கண்ணா.
எத்தனை நாளைக்கு முன்னாடி புக் பண்ணுறாங்களா?
அண்ணா 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்து எல்லா புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருதுண்ணா.
சரிங்க.
ரெகுலராக எடுக்கிறவங்க வந்து வந்துடுறாங்க.
சரிங்க.
புதுசாக வீடியோ பார்த்து வர்றவங்க லேட்டாக வர்றாங்க.
ஆ
லேட்டாக வர்றவங்களுக்கு வந்து அவங்க கேட்குற டிசைன் வந்து கொடுக்க முடிய மாட்டேங்குதுங்கண்ணா.
அதாங்க. அந்த அட்வான்ஸ் போடுறோமாங்கண்ணா?
அட்வான்ஸ் வந்து கொடுக்கணுங்கண்ணா. அட்வான்ஸ் கொடுத்தா தான் கன்ஃபார்ம்.
கொடுத்துட்டு சில வந்து இருக்கும் நம்மளுக்கு.
அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ரசீது நம்பர் வந்து இது மாதிரி பழையில வந்து எழுதிடுவாங்கண்ணா. சில வந்து மாறாது, எக்காரணத்தை கொண்டு மாறவே மாறாது.
சரிங்க. சரி சரிங்க.
இந்த வருஷம் இதுவும் புது மாடல் தான்.
இது புது மாடலுங்க. ஓகே.
ஆமாங்க, 3 சிங்கத்தோட இந்த பக்கம் முருகர் வருவாங்கண்ணா. முருகர், மயில் முருகர் ரெண்டும் போட்டிருக்காங்கன்னா வீணா வாசிக்கிற மாதிரி. இது இந்த வருஷம் புது மாடல் தாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இது 10 அடி வருங்க.
இது ஒன்றும் அவைலபிளாக இருக்குங்களா? இது புக் ஆயிடுச்சுங்களா?
இது புக் ஆயிடுச்சுண்ணா. இது வந்து 81ண்ணா டோக்கன் நம்பர்.
சரிங்க. இதில் இன்னும் வேறு பீஸ் இருக்குங்களா?
இல்லைண்ணா, இந்த வருஷம் ஒரு பீஸ் தான் வந்துச்சுங்கண்ணா. ரெண்டு கேட்டால் ஒன்று தான் வந்துச்சு, வந்தோடனே புக் ஆயிடுச்சு.
சரிங்க.
இது 6 பேக் சிலைண்ணா. இந்த சிலை இந்த வருஷம் வந்து நிறைய குடோனில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எங்கள் குடோன்லேயும் போட்டிருக்காங்கண்ணா. இது 10 அடி வருங்கண்ணா.
10 அடிங்களா?
இதுவும் 10 அடி தாங்கண்ணா.
இது கலருங்கண்ணா?
அண்ணா கலர் வந்து மொத்தம் 2 3 விநாயகர் இந்த வருஷம் நம்ம 4 விநாயகர் போட்டிருக்காங்கண்ணா.
சரிங்க.
9 அடியில் 1, 10 அடியில் 3.
சரிங்க.
9 அடி வந்து கட்டி வச்சுட்டாங்க.
சரிங்க.
அவங்க சிலை 2 சிலை வந்து ப்ளூ கலர் அடிச்சிருக்கோம், சிவன் கலரு.
சரிங்க.
இது வந்து ரோஸ் கலர் கேட்டாங்க, அதனால் ரோஸ் கலர் அடிச்சிருக்காங்க.
ஓகே. ஓகேங்க. ஓகே.
இந்த சிலை வந்துங்கன்னா இது முருகர் சிலை, சேலத்து முருகர் மாடல் போட்டிருக்காங்கண்ணா.
சரிங்க.
மொத்தம் 4 விநாயகர் எடுக்கிறாங்க.
சைஸ் போட்டிருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் இந்த விநாயகர் தான் புக் பண்ணுறாங்க. அடுத்த வருஷம் ஒரு 15 விநாயகர் போடலான்னு இருக்கோம் இந்த ஒரே மாடலில்.
ஓகே ஓகே. நம்மளுக்கு இது மாதிரி தேவைன்னா முதல்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிடுவோம் ஏங்கண்ணா?
ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வேணுன்னா நாங்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் புக்கிங் ஆரம்பிக்கிறோங்கண்ணா.
சரி சரிங்க.
முதலே வந்துட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற டிசைன் கிடைக்கும். லேட்டாக
அதே மாதிரி கலர் வேணால் நம்ம சொல்கிற மாதிரி அடிச்சுக்கலாங்களா?
ஆனால் பெரிய சிலைக்கு அடிச்சு தராங்கன்னா சின்ன சிலைக்கெல்லாம் அடிக்கிறது இல்லைங்கண்ணா.
பெரிய சிலைன்னா எவ்வளோ அடிங்கண்ணா?
இப்போ 10 அடி சிலைகளுக்கு வேணால் அடிச்சு தரோம், அது கீழே அடிக்கிறது இல்லைங்கண்ணா.
சரி சரிங்க.
நாங்கள் வந்து கலர் கஸ்டமைஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறது இல்லை.
சரிங்க.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா மற்ற குடோனுக்கு எங்கள் குடோனுக்கு பார்த்தீங்கன்னா வேட்டி துண்டு ஃபுல்லாமே ஜிகினா போட்டு தருவோம்.
சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா இந்த செயினுக்கு இதுக்கு மட்டும்தான் போட்டு தருவாங்க.
சரிங்க.
அது ஜிகினா போட்டால் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் 1000 ரூபாய் கேட்பாங்க.
சரிங்க.
இல்லாட்டி கோல்டு பெயிண்ட் தான் அடிப்பாங்க.
ஆ.
நாங்கள் வந்து வேட்டி துண்டு கோபுரம் எல்லாத்துக்குமே ஜிகினா போட்டு தான் ரேட் சொல்கிறேங்கண்ணா.
Okay okay.
ஜிகினாக்குன்னு தனியாக அமௌண்ட் எல்லாம் சொல்கிறதில்ல.
Okay okay.
ஒரு 6 அடிக்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா ஜிகினா ஒர்க்கு தான், அதோட சேர்த்து தான் ரேட் சொல்கிறேங்கண்ணா.
ஓகேங்க. ம்.
இந்த 4 அடி 5 அடிக்கு மட்டும் ஜிகினா போடுறதில்ல.
சரி சரிங்க.
ஏன்னா அது வந்து துண்டு இதெல்லாம் ரொம்ப சிறுசாக இருக்கனால தெரிக்குது, அது சிலை வந்து நீட்டாக இருக்கிறது இல்லை.
சரிங்க.
அதனால வந்து அதுக்கு போடுறது இல்லைங்க. கிரீடத்துக்கு மட்டும் போடுவாங்க.
சரி சரிங்க. எல்லாத்துக்குமே இருக்குங்க.
ஆமாங்க, எல்லா சிலைக்கும் நமக்கு ஜிகினா எல்லாம் வராதுங்க. இந்த சிலையும் 10 அடி தாங்கண்ணா.
சரிங்க.
அவர் வந்து மஞ்சள் கலர் கேட்டார், மஞ்சள் அடித்து கிரீடமும் மஞ்சளாக இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னார்.
சரிங்க.
அதனால கிரீடத்தில் அந்த சென்டரில் வந்து ரெட்டு போட்டு சைடில் எல்லோ போட்டிருக்காங்கண்ணா. அவரு வந்தவங்களாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
அடுத்த வருஷம் இதே மாதிரி செய்யலான்னு இருக்காங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
விநாயகரும் புது மாடல் தாங்கண்ணா.
இது எவ்வளோ அடிங்கண்ணா?
இது வந்து 7 அடி வருங்கண்ணா.
7.5 வருங்களா? சரிங்க.
போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி 15 அடியில் போட்டிருந்தோம்.
சரிங்க.
சின்ன விநாயகரில் கேட்டாங்க, போன வருஷம் கொடுக்க முடியல, இந்த வருஷம் போட்டிருக்காங்கண்ணா.
இது இப்போ நம்மளுக்கு ஸ்டாக் இருக்குதுங்களா?
போன வருஷம் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி 15 அடியில் போட்டிருந்தோம் இதே மாடல்.
சரிங்க. சரிங்க.
இப்போ வந்து சிறுசில் போட்டிருக்காங்கண்ணா.
நம்மகிட்ட எவ்வளோங்கண்ணா? 4 பீஸ், 3 பீஸ், இன்னும் 2 இருக்குங்களா?
மூணு விநாயகர் போட்டாங்கன்னா ஒன்று புக் ஆயிடுச்சு, 2 விநாயகர் மட்டும் 2 விநாயகர் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இது கப்பல் விநாயகர்னா பெருசு 10 அடி பார்த்துருப்பீங்க வீடியோவில் ஃபர்ஸ்ட்டில்.
ஆமாங்க.
இது வந்து சிறுசுண்ணா 7 அடி விநாயகர்.
சரிங்கண்ணா.
சரி, இது வந்து முருகர் ஓட்டுற மாதிரிண்ணா.
சரிங்க.
இதுலேயே வந்து இன்னொன்று எலி ஓட்டுற மாதிரிண்ணா. 2 மாடல் போட்டிருக்கோம்ண்ணா.
இதில் 6 அடிங்களா?
ஆமாம், 6 அடி விநாயகர்ண்ணா. 5.5 6 எல்லாம் கலந்து வருங்கண்ணா.
சரிங்கண்ணா.
வெளியே விநாயகர் எலி இருக்கிற மாதிரி.
ஆமாங்க, எலி இருக்குது, யானை இருக்குது. இது வந்து பாகுபலி மாடல்ண்ணா.
பாகுபலி சிறுசு.
ஆமாங்க, முதல்ல பெருசில் போட்டிருந்தோம், 8 அடி 10 அடி போட்டிருந்தோம்.
ஆமாமாங்க. சரிங்க.
சிறுசுலேயும் போட்டிருக்காங்கண்ணா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எலி ஒட்டியிருக்கோம், யானை ஒட்டியிருக்கோம், அங்கே சிங்கம் ஒட்டியிருக்காங்கண்ணா.
ஆ
இது எவ்வளோ? இது 5 அடி தானே?
இந்த வருஷம் ஆஃபர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து 5 அடி சீல 5000 ரூபாய்க்கு கொடுத்தாங்கண்ணா ஆஃபரு.
சரிங்க சரிங்கண்ணா.
இந்த வருஷம் வந்து எல்லாம் கொஞ்சம் மாவு லேபர் சார்ஜ் எல்லாம் ஏறி இருக்குண்ணா.
சரிங்க.
அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2 சீலை ஆஃபர் போட்டிருக்காங்கண்ணா.
சரிங்க.
4.5 அடி சீலை ஒன்று, 5 அடி சீலை ஒன்று.
சரிங்க.
4.5 அடி சீலை இதெல்லாம் பாம்பே மாடல்ண்ணா, 5000 ரூபா.
சரி.
மொத்தம் 3 மாடல் போட்டிருக்காங்கண்ணா 4.5 அடி சீலையில்.
சரிங்க.
இவர் ஒருத்தர்னா தாமரை விநாயகர்ண்ணா, தாமரை மேலே இருக்கிற மாதிரி.
சரிங்கண்ணா.
இது ரெண்டாவது மாடல்ண்ணா 4.5 அடியில்.
ஓகேங்க.
இது வந்து மூணாவது மாடல்ண்ணா, சிங்க வாகனம். 4.5 அடி விநாயகரில் வந்து இந்த வருஷம் 3 பேட்டர்ன் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
4.5 அடி வந்து 5000 ரூபாய்க்கு தராங்கண்ணா இந்த வருஷம் ஆஃபர்ண்ணா.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 அடி விநாயகர்ண்ணா. இந்த லைன் ஃபுல்லாக 5 அடி விநாயகர்ண்ணா.
ஃபுல்லாவேங்களா?
இந்த லைன் ஃபுல்லாக 5 அடி விநாயகர்னா, அந்த லைன் ஃபுல்லாக 5 அடி விநாயகர்.
இது ஃபுல்லாகவே அப்படிதாங்க.
ஆமாண்ணா, இந்த ரோஸ் கலர் கிரீடத்து மட்டும்ண்ணா. அதே மாதிரி கிரீடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் போட்டிருக்கோம். போன வருஷத்தோட இந்த வருஷம் வேறு கலரெல்லாம் பேட்டர்ன் மாற்றிருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
அப்புறம் அந்த லைன் ஃபுல்லாண்ணா ஒரு 50-60 விநாயகர் இருக்குண்ணா 5 அடியில் 5500 ரூபாண்ணா.
5500ங்களா?
ஆமாண்ணா, இந்த வருஷம் வந்து 5500 ரூபா.
ஓகேங்கண்ணா.
அடி பார்த்தீங்கன்னா 1100 ரூபா கணக்கு வருங்கண்ணா.
சரி சரிங்க.
இந்த ரேட் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுண்ணா. தயாரிப்பாளர்கள் என்ன ரேட் கொடுக்குறாங்களோ நாங்களும் அதே ரேட்டுக்கு தான் நான் தரோம்.
ஓகேங்கண்ணா.
இந்த வருஷம் ஆஃபர் இப்படி போட்டிருக்கோங்கண்ணா. அண்ணா சொல்லுங்கள். கொட்டேஷன் வந்து 6000 ரூபா போட்டிருக்காங்கன்னா 1000 ரூபா டிஸ்கவுண்ட்டு.
சரிங்க.
4.5 அடி விநாயகர் 5 ரூபாய்க்கு தராங்கண்ணா. இது மொத்தம் வந்து 5 மாடல் போட்டிருக்காங்கண்ணா.
5000. ஓகே. சரிங்க.
இது வந்து பாம்பே மாடல்ண்ணா. இங்கே
எல்லாமே பாம்பே மாடலுங்களா?
இருக்கிறதெல்லாம் பாம்பே மாடலுங்கண்ணா. இதுலேயே ஒரு 5-6 விநாயகர் புக் ஆயிடுச்சுங்கண்ணா. நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்பர் போட்டிருக்கிறதெல்லாம் புக்கிங்ண்ணா.
ஓ, நம்பர் போடுறதுக்குள்ள புக் ஆயிடுச்சு. Okay okay.
வருஷம் போடலாம், 3 வருஷம் போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி தான் வச்சுருந்தீங்கன்னா சும்மா கொடுத்தாலும் வாங்க மாட்டேன். அப்படிங்கும்போது மோல்டெல்லாம் நம்ம போட்டிருக்க முடியாது.
மோல்டு மறுபடியும் மாற்றி மாற்றி.
ஆமாங்க, ஒரு இந்த சைஸ் நீங்கள் மோல்டு போடணும்னா 80,000 1 லட்ச ரூபா வரும். கூலி மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம 1 லட்ச ரூபா இந்த வருஷம்.
என்ன பல்கா போடுற மாதிரி என்ன போடுவாங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்கண்ணா.
அண்ணா, எந்த ஊர்லேருந்துங்கண்ணா வந்துருக்கிறீங்க?
நான் காட்டம்பட்டி புதூருங்கண்ணா. காட்டம்பட்டி பக்கத்தில் பொள்ளாச்சி பக்கம் நேமம்ங்க.
காட்டம்பட்டி, பொள்ளாச்சி பக்கம் இருக்கிற காட்டம்பட்டிங்களா? சரி சரிங்கண்ணா. சிலை பார்த்தாச்சுங்களாண்ணா?
சில பார்த்தாச்சுங்கண்ணா. இந்த சில தான் பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறோமுங்க.
எவ்வளோ அடிங்கண்ணா இது?
இது வந்து 6 அடி வருதுங்க சில.
சரி சரிங்கண்ணா. வருஷம் வருஷம் இங்கே தான் வாங்குறீங்களா வேறு?
வருஷம் வருஷம் இதாங்க ஒரு 3 வருஷமாக இதை வாங்கிட்டு இருக்கேன்.
எத்தனாவது வருஷங்கண்ணா?
இது மொத்தம் 7வது வருஷங்க எங்களுது.
சரிங்க.
இங்கே 3வது வருஷமாக இங்கே தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கோங்க.
ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்களா?
ரேட்டு பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
இங்கே பெயிண்டிங்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
பெயிண்டிங் நல்லா இருக்குங்க, டிசைன்லாம் நல்லா இருக்குங்க. பெயிண்டிங் நல்லா இருக்குங்க.
சரிங்க. இப்போ பார்த்துட்டு போக வந்துக்கிறீங்களா, சில எடுத்துகிட்டு போக வந்தீங்களா?
இல்லை இப்போ எடுத்துட்டு பார்த்துட்டு அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
எடுத்துகிட்டே போயிடலாங்களா?
ஆமாங்க.
சரி சரிண்ணா. தம்பி எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நான் உடுமலையிலேருந்து வந்திருக்கேண்ணா.
உடுமலையிலேருந்தா?
ஆ, உடுமலை.
சரி சரி. சிலை எடுத்தாச்சா?
ஆ, எடுத்தாச்சுண்ணா.
எத்தனை அடி சிலை?
அண்ணா 5 அடி.
5 அடியா?
ஆ.
சரி சரி. இதுக்கு முன்னாடி சிலை வச்சுக்கிறீங்களா?
ஆ, வச்சு.
எத்தனாவது வருஷம் இது?
இது 9.
ஆ, ஒரு 9வது வருஷம்.
9வது வருஷமா?
ஆமாம்.
சரி சரி. வருஷம் வருஷம் 5 அடி எடுப்பீங்களா?
இல்லைண்ணா, இந்த வருஷம் 5 அடிண்ணா.
அண்ணா இல்லை, இந்த வருஷம் 5 அடி எடுத்திருக்கோம்.
சரி சரி. இங்கே வர விலையெல்லாம் பரவாயில்லையா?
அண்ணா பரவாயில்லண்ணா,
பரவாயில்ல, மற்ற பக்கம் விற்கிறத விட இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும்.
சரி சரி. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறேன்.
சரி சரி. இங்கே இதுக்கு முன்னாடியெல்லாம் எடுத்துக்கிறீங்களா சிலை?
இல்லைண்ணா, இங்கே எடுத்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
அண்ணா இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைமா? மற்ற பக்கத்துக்கும் இதுக்கு
ஆ
மற்ற பக்கத்துக்கு இதுக்கு ரொம்ப கம்மிண்ணா. இது
ரேட் கம்மியாக இருக்குது.
ஆ, பரவாயில்ல.
பெயிண்டிங்கெல்லாம் நல்லா இருக்குதா?
பெயிண்டிங்காக சூப்பராக இருக்குண்ணா.
பெயிண்ட்ல சூப்பராக இருக்கணும் இந்த வருஷம்.
இந்த சிலை தான் நீங்கள் எடுக்கிற சிலையா?
ஆமாம், இதுதான்.
புக் பண்ண வந்துக்கிறீங்களா, எடுத்துகிட்டு போக வந்துக்கிறீங்களா?
இல்லை, எடுத்துகிட்டே.
ஓ, எடுத்துகிட்டே போகிறீங்களா? தம்பி ஆ.
அண்ணா எந்த ஊர்லேருந்துங்கண்ணா வர்றீங்க?
இங்கே தான் நாச்சிபாளையம்ண்ணா, காங்கேய ரோடு, காங்கேயம்ண்ணா.
இப்போ திருப்பூர் தானா?
திருப்பூர் தானே.
சரி சரிண்ணா. சில பார்த்துட்டிங்களா?
ஆ, ரெண்டு சொல்ல தானே.
எவ்வளோ அடிங்கண்ணா அது?
இது 9 அடி வச்சோண்ணா.
9 அடிங்களா? விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ, எல்லாமே அஃபோர்டபுளாக தானே இருக்குது.
இப்போ புக் பண்ணிட்டு போக வந்துக்கிறீங்களா இல்லை எடுத்துகிட்டு போக வந்துக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் புக் பண்ணியாச்சு, பேமெண்ட்டை செட்டில் பண்ணிட்டு வந்துருக்கோண்ணா.
சரி. ஓ சரி சரி. அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருந்தீங்களா?
ஆ ஆமாம், கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அட்வான்ஸும் நம்ம அஃபோர்டபுள். நம்ம இது தூரம் இப்போ 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
மூணாவது வருஷமுங்களா?
3 வருஷமாக பண்ணுறோம்.
மூணாவது வருஷம் இங்கே எடுக்கிறீங்களா?
இல்லை, நம்ம 3 வருஷமே இங்கே தான் தொடர்ந்து இங்கே தான் சிலை எடுத்துகிட்ருக்குறோம்.
ஓ சரி சரிங்க. ஓகே ஓகே.
நம்மளுக்கு இது கொஞ்சம் ப்ரைஸ் ரீதியாகவும் சரி, நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் இது கொஞ்சம் அஃபோர்டபுளாக
சரிங்க. சரி சரிங்க.
ப்ரைஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், அவ்வளோதான்.
ஜிகினா ஒர்க்கெல்லாம் இப்போ மறுபடியும் பண்ணிச்சுங்களா?
ஆமாங்கண்ணா. ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சு கொடுத்துருந்தாங்க.
சரி.
நமக்கு தேவை என்னன்னு சொன்னோம்னா அதை படி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓகே ஓகேங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா 9 எடுத்து வைக்கிறீங்களா இல்லை எச்சு கம்மி வைக்கிறீங்க?
இல்லை, இந்த வருஷம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோண்ணா.
ஓகே ஓகேங்க.
போன வருஷம் 7 அடி வச்சுருந்தோம், அதுக்கு முந்தின வருஷம் 5 அடி வச்சுருந்தோம்.
சரிங்க. சரிங்க.
இப்போ இந்த தடவை கொஞ்சம் பெருசாக வைக்கிறான்னு சொல்லி அவர்கிட்டே கேட்டால் அவரே ப்ரைஸ் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தாரு.
சரிங்க.
ஸோ இது எடுத்துட்டோங்க.
ஓகே ஓகேங்க.